ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் இங்கே நல்லாயிருக்கோம். துபாய்க்கு அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக வந்தாச்சு. துபாய்க்கு வந்து ஒரு 4-5 டேஸ்லேயே பையனுக்கு பர்த்டே வந்துச்சு. அதோட வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது. பர்த்டேக்கு ஃபஸ்ட்டு ட்ரெஸ் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உம்முல் குவைனில் உள்ள மேக்ஸ்க்கு தான் வந்திருந்தோம். எப்போதுமே என் பையனுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதா இருந்தால் மேக்ஸ் வந்து தான் எடுப்போம். ஏன்னா குவாலிட்டி நல்லாயிருக்கும், நல்லா ரஃப் யூஸும் பண்ணலாம். அதனால் மேக்ஸில் தான் மேக்ஸிமம் அவனுக்கு ட்ரெஸ் எடுக்கிறது. சரி, பர்த்டேக்கும் அங்கேயே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம் நாங்கள். இந்தியாவிலேருந்து வரும்போதே என்னோடய சிஸ்டரு, அவங்க மாமி எல்லாம் ட்ரெஸ்லாம் வாங்கி தான் கொடுத்தாங்க. ட்ரெஸ்ஸெல்லாம் இருந்தாலும் ராஷித் டிஷர்ட்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாப்புல. சரின்னு சொல்லிட்டு தான் டிஷர்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் மேக்ஸுக்கு வந்திருந்தோம். நம்ம எடுக்க போகிறது டிஷர்ட்டு தான். அதனால் டிஷர்ட்டு செக்ஷனுக்கு போயாச்சு. அங்கே போயிட்டு ஒரு ரெண்டு டிஷர்ட் எடுத்து வச்சுட்டு எது எடுக்கலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். ஃபைனலாக இந்த கலரே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ரீன் கலர் எடுத்தாச்சு. ஆல்ரெடி ப்ளூ கலர்லாம் இருக்குது, அதனால் அவன் க்ரீன் கலர் தான் கேட்டான். சரி, க்ரீன் கலரே எடுத்துடலான்னு சொல்லிட்டு க்ரீன் கலரே ஃபைனலாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு ட்ரெஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டு லூலுக்கு வந்து கேக் ஆர்டர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லூலுக்கு தான் வந்திருந்தோம். லூலுவில் ஆல்ரெடி கேக் ஐட்டம்லாம் போட்டே வச்சுருந்தாங்க. சரி, இந்த கேக்கில் ஏதாவது சூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு என் பையன்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தோம். அந்த கேக்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம், நாங்களும் பார்த்துட்டு இருந்தோம் எது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவனுக்கு வந்து இதில் உள்ள கேக் எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நெக்ஸ்ட்டு கேட்லாக் ஒன்று கொடுத்துருந்தாங்க. கேட்லாகில் என்னென்ன மாடல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். அவனுக்கு இந்த ஃபுட்பாலில் வந்துருந்துச்சு இல்லையா, அதுதான் அந்த கேக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஆசை. சரி, அந்த கேக்கை ஆர்டர் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக அதுவே முடிவு பண்ணிட்டோம் நாங்களும். சரி, பையன் ஆசைப்பட்ட கேக்கே ஆர்டர் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்கே ஆர்டர் கொடுத்தாச்சு. 1.5 கிலோக்கு போட்டு ரெடி பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு சரி, டெக்கரேஷன் ஐட்டம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேண்டில்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு உம்முல் குவைனில் உள்ள வேர்ல்டு கிஃப்ட்டுக்கு தான் வந்திருந்தோம். கேண்டில்ஸ் வாங்கிட்டு பலூன்ஸும் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், சரி பலூன்ஸும் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பலூன்ஸும் வாங்கிட்டோம் நாங்கள். ட்ரெஸ் வாங்கிட்டு கேக்கெல்லாம் ஆர்டர் கொடுத்துட்டு டெக்கரேஷன் ஐட்டமும் வாங்கிட்டு போகிறதுக்கு டைம் ஆகிடுச்சி. சரி, இங்கேயே நம்ம வந்து நைட் டின்னரையும் முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு தான் வந்திருந்தோம். அன்றைக்கி சிக்கன் தான் சாப்பிட்டோம். பெரி பெரி சிக்கனு, நார்மல் சார்கோலு இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதோட நைட்டு டின்னர் அங்கே முடிச்சுட்டு அதோட வீட்டுக்கு வந்தாச்சு. அதோட நெக்ஸ்ட் டே வந்து கேக் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் லூலுக்கு தான் வந்திருந்தோம். பர்த்டே கேக்கு வாங்க போன இடத்துல ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. அதனால் ஹஸ்பண்டும் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாங்க. கேக்கை வாங்கிட்டு அதோட கேஎஃப்சி வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். ஏன்னா ராசித் அவங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் இன்வைட் பண்ணியிருந்தாப்புல. சரி, எப்படி வெறும் கேக்கு மட்டும் வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேஎஃப்சி வாங்கிட்டு போயிட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேஎஃப்சி, ஜூஸு, கேக் இதெல்லாம் வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அன்றைக்கி ரெடி பண்ணியிருந்தோம்.
கேஎஃப்சிலாம் ஆர்டர் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். நாங்கள் கொடுத்த ஆர்டரும் ரெடி ஆகிடுச்சி. ரெடியான பிறகு எங்களை கூப்பிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் வாங்கிட்டு அதுக்கு பிளேட்லாம் வேணும். பிளேட்லாம் வாங்கிட்டு அங்கேயே கேட்டு வாங்கிட்டு அதை நாங்களும் காருக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். லூலுவில் போயிட்டு கேக்கு வாங்கிட்டு ஜூஸ் வாங்கிட்டு அதோட கேஎஃப்சி சென்டர் வந்து கேஎஃப்சி வாங்கிட்டு அதில் நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். ஈவினிங்காக தான் கேக் கட்டிங் பண்ணணும். அதனால் வாங்கிட்டு வந்த டெக்கரேஷன் பலூன்ஸ் எல்லாமே ஊதி எல்லாம் டெக்கரேஷன்லாம் பண்ண ரெடி ஆகிட்டோம் நாங்கள். ராஷிதை வந்து இந்த டெக்கரேஷன் பலூன்ஸ் எல்லாமே ஊதி ரெடி பண்ணி வை, நான் வந்து அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போனேன். அதேமாதிரி ராஷித் வந்து அதெல்லாம் ஊதியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தா போல். ஊதி வச்ச டெக்கரேஷன் பலூன்ஸ் எல்லாமே எப்படி அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஐடியா பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபைனலாக எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிச்சு. அந்த ஐடியா வச்சு தான் டெக்கரேஷன் பண்ணியிருந்தேன். பார்க்குறதுக்கு சூப்பராக வந்துருந்துச்சு. ராஷிதோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வரதுக்கு முன்னாடி நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் ராஷிது அவங்க அத்தை 3 பேருமே சேர்ந்து எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். டேபிள்ஸ்லாம் எடுத்து வந்து போட்டு அதில் கேக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணி ஜூஸ் எல்லாம் அடுக்கி வச்சு கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் லுக்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நானும் ராஷிது ஹஸ்பண்ட் 3 பேருமே சேர்ந்து இந்த டெக்கரேஷன்லாம் பண்ணி முடித்தோம். ஃபைனலாக ராஷிதோட ஃப்ரெண்ட்ஸும் எல்லாருமே வந்துட்டாங்க. வந்து பார்த்துட்டு டெக்கரேஷன்லாம் சூப்பராக இருக்குன்னு ராஷிதை சொல்லிகிட்டு இருந்தாங்க. யார் டெக்கரேஷன்லாம் பண்ணது அப்படின்னு சொல்லி கேட்டப்போ நானும் அம்மா அத்தை 3 பேர் தான் செஞ்சிட்ருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்டெல்லாம் பெருமையாக சொல்லிகிட்டு இருந்தான். அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக கேக்லாம் கட் பண்ணி நல்லபடியாக செலிப்ரேஷன்லாம் பண்ணியாச்சு. ராஷித்துக்காக எல்லோரும் துவா செய்யுங்க. எப்போதும் ராஷித்துக்கு வந்து இந்தியாவில் தான் பர்த்டே கொண்டாடிட்டு தான் அடுத்தது துபாய்க்கு வருவோம். ஏன்னா வெக்கேஷன் லீவுக்காக நம்ம வந்து இந்தியா போவோம் இல்லையா, அப்போ தான் அவங்களுக்கு வந்து பர்த்டே டேட் வரும். அதனால் இந்தியாவில் தான் எப்போ செலிப்ரேஷன் பண்ணிட்டு வருவோம். இந்த தடவை வந்து துபாய்க்கே வந்துட்டோம். ஏன்னா ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதுக்கு 10 டேஸ் தான் இருக்குது. அதனால் இங்கேயே வந்து செலிப்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த துபாயிலே வந்து செலிப்ரேஷன் பண்ணியாச்சு. இந்த தடவை இந்தியாவில் இருக்கும் போதே பர்த்டேக்கு வந்து அட்வான்ஸாக எல்லாம் கிஃப்ட்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்க. இது வாங்கி கொடுத்தது வந்து எங்கள் அண்ணன் ஒய்ஃபு மச்சி தான் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அவனுக்கு இந்த வாட்ச் பிடிச்சிருந்துச்சு. அதனால் இந்த வாட்சே உனக்கு பர்த்டேக்காக ஆர்டர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணி கொடுத்துட்டாங்க. அம்மா வந்து கேரம் போர்டு வாங்கி கொடுத்துருந்தாங்க. 2 பேருமே நல்லா யூஸ் உள்ள பொருளாகவே வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதில் ராஷித்துக்கு வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். அந்த கேரம் போர்டும் வாட்சையும் பார்த்துட்டு பர்த்டேவே வரல, பர்த்டேக்கு முன்னாடியே எல்லாருமே ப்ரெசென்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரே குஷியாயிடுச்சு.
பர்த்டேக்கு வாங்கின ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஃபோட்டோஸ்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு இருந்தோம். அம்மாலாம் கேட்டாங்க, அதனால் அம்மாவுக்கெல்லாம் அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களாம் எல்லோரும் கிஃப்ட்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கிஃப்ட்லாம் வாங்கிட்டு அதில் கேக்லாம் கட் பண்ணி பசங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். என்ன ரெண்டு கேக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம ஆர்டர் கொடுத்தது ஒரு கேக்கு, ஆனால் அவங்க வந்து ரெடி பண்ணவே இல்லை. லாஸ்ட் மினிட்ல வந்து ரெடி பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டென்ஷன் ஆக்கிட்டாங்க. எங்களுக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆர்டர் கொடுத்து காசுலாம் பே பண்ணிட்டு தான் வந்திருந்தோம். அவங்க ஆனால் ரெடி பண்ணல. சரி, ஈவினிங்காக கேக் வெட்டியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்த காசுக்காக ரெண்டு கேக்கு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட மிஸ்டேக் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒத்துக்கிட்டு கேக் கொடுத்துட்டாங்க. அதனால தான் ரெண்டு கேக் வெட்ட வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. இந்த வீடியோ போன வருஷம் ஊரில் செலிப்ரேஷன் பண்ணது. அம்மாலாம் கேக்லாம் கட்டிங் பண்ணி அவன் வாயில் வச்சதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, இது மெமரியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய் பாய்.